ஹே காய்ஸ், ஒரு 2 வீக்ஸ்க்கு ஒரு முறை செலியாக்கு இந்த பச்சை பயிரை முளை கட்டி வச்சு One Pot rice மாதிரி செஞ்சு கொடுப்பேன். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். அண்ட் இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், 3 பல்லு பூண்டு, ஒரு அரை தக்காளி, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அவ்வளோதான். எல்லாத்தையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம், தக்காளி, 3 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் அந்த ஒரு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வந்து மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு 2 கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிர் முளை கட்டினதை எடுத்து இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி, பச்சை பயிருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததும் உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான பச்சை பயிர் சாதம் ரெடி. இதோட நான் வந்து தயிர் மிக்ஸ் பண்ணி மிக்சியில் கொஞ்சமாக கிரைண்ட் பண்ணி கொடுத்தேன்னா செல்லியாக சமத்தாக சாப்பிட்டுப்போம். நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.